உங்களுக்கு குற்றவாளி யாருன்னா சவுக்கு சங்கர் தான். அந்த பிள்ளை படத்தை போட்டுட்டு நீங்க வந்து குளிர் காய்கிறது யார் செஞ்சாலும் கண்டிக்கத்தக்கது. கடுமையாக முரண்படுகிறோம் மாரிதாஸ். ஆனா அவர் போட்ட பத்திரம் பூரா உண்மையா இருக்கு. அப்போ நம்ம என்ன யோசிக்க வேண்டி இருக்குன்னா, இந்த பணம் எங்க இருந்து வந்தது? அப்ப ஊழலை எதிர்த்து போராடுற உங்களுக்கு இம்புட்டு காசு எங்க இருந்து வந்துச்சு? அவருடைய இணையர் மனைவி, இவர் வந்து என்னை வந்து அச்சுறுத்தினாரு, உன்னை பற்றி ஆபாசமா சமூக வலைத்தளங்கள்ல எழுதுவேன் அப்படின்னு அவரை மிரட்டி இருக்கிறார். சவுக்கு சங்கர் இன்னைக்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு, இனிமேல் இப்படியான பேச்சுகளை எல்லாம் பேச மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இதோட அவர் திருந்த, எங்களால வெளியே தலை காட்டவே முடியல, ரொம்ப அவமானமா இருக்கு, எங்க வீடுகளை கூட எங்களால் எதிர்கொள்ள முடியவில்லை நீதிபதி முன்னாடி பேசி இருக்கிறார். சீமான் பேசின பேச்சுக்களை அவர் ரோட்ல நடந்துட்டு இருப்பாரா? இத்தனைக்கும் பாலியல் வழக்கு உட்பட சீமான் அவர்கள் மீது இருக்கு. அப்படி பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா இவர் வெளியே நிப்பாரா? அண்ணாமலை வெளியே இருப்பாரா? நம்ம அண்ணன் எடப்பாடியார் வெளியே இருப்பாரா? நான் பிஜேபி எல்லாம் பெரிய யோகியமான கட்சி மாதிரியும், அவங்க எல்லாம் பெரிய ரொம்ப நியாயஸ்தலா நடக்கிற மாதிரியும், நாம் தமிழர்கள் நியாயத்தினுடைய உச்சத்துல உட்கார்ந்துருக்க மாதிரியும்னா உருட்டக்கூடாது. திமுகவுல sivaji krishnamoorthy மாதிரி 1-2 கல்சரைங்க இருந்தா இதுல ஒட்டு மொத்தமும் கல்சரைங்களா இருக்கும். இதே ஹெச் ராஜா தான் குஷ்பு அக்கா அவங்கள கேவலமா நீங்க அவுத்து போட்டு ஆடுற நடிகை. நான் அன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சது நாங்க. இதே குஷ்புவை பத்தி கிருஷ்ணமூர்த்தி பேசின உடனே அவரை தூக்கி உள்ள போட்டுட்டு கனிமொழி அவர்கள் குஷ்பு கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் எங்க ஆளுங்க பண்ண மாட்டாங்க சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரு. ஏன்னா அவங்க கட்சிக்குள்ள நடக்கிறதே வேடிக்கை பார்ப்பாரு. அதே மாதிரி குஷ்பு சொல்லுவாங்களா, சாரிங்க மன்னிச்சுக்கோங்க, என் நாடகத்தை நான் நிப்பாட்டிக்கிறேன்னு? யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன் அண்ணன் சீமான் சொல்லிடுவாரா?
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு இடதுசாரி செயற்பாட்டாளர் தோழர் சுந்தரவல்லி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
சவுக்கு சங்கர் அவர்களுடைய கைது தொடர்ந்து பேசும்பொருள் ஆயிட்டு இருக்கதை பாக்குறோம். இன்றைக்கு அவரு பெண்கள் மாநில பெண்கள் நல ஆணையத்துல கொடுக்கப்பட்ட 3 பேருடைய புகாரின் அடிப்படையில மேலும் சில வழக்குகள் சவுக்கு சங்கர் மேல பதியப்பட்டிருக்கிறதா பார்க்க முடியுது. மொத்தம் இப்போ 8 வழக்குகள் ஆயிருக்கு. குறிப்பாக சவுக்கு சங்கர் எந்த பெண் காவலர்கள் குறித்து இழிவாக பேசினாரோ அந்த பெண் காவலர்களே அவரோட அழைச்சிட்டு போற அந்த விஷயங்கள்லாம் சமூக வலைதளங்களா வைரல் ஆகிறதா பார்க்க முடியுது. தொடர்ந்து இந்த விஷயம் பேசும் பொருளாக இருக்கிறதும் சவுக்கு சங்கர் மேல அடுத்தடுத்த வழக்குகள் பதியப்படுறதையும் எப்படி பாக்குறது?
சவுக்கு சங்கருக்கு வந்து இது வழக்கமான கைதுதான். அவர் எதையாவது ஒண்ணு பேசுவாரு, அப்புறம் நீதிமன்றமே கூப்பிட்டு ஜெயிலுக்கு அனுப்பும், அப்புறம் திரும்ப வழக்கு போடுற மாதிரி எதையாவது பேசுவாரு. அவர் தொடர்ந்து இதைத்தான் செஞ்சிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். பெண் காவலர்களை மிக இழிவாக பேசினது, அவர்களை வந்து சுரண்டப்படுகிற பெண் காவலர்களையே கிளுகிளுப்பானவர்கள் என்று பேசி விக்டிம் மேல ஒரு மிகப்பெரிய கல்லறிகிற ஒரு அவமானகரமான செயலை அவர் செஞ்சாரு. எனவேதான் பெண் காவலர்கள் உட்பட சமூகத்துல பலரும் அவர் முன்னாடி எழுதின பத்திரிகையாளர்கள் உட்பட அவர் மீது வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. முன்னாடி மகாலட்சுமி வழக்கு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் சந்தியா வழக்கு கொடுத்திருக்கிறாங்க. சோ பத்திரிகையாளர்கள் உட்பட பெண் காவலர்கள் உட்பட பலரும் இவர் மீது வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அப்ப தொடர்ந்து பெண்கள் குறித்து எழுதி கொண்டே இருப்பது, அவர்களை இழிவாக பேசுவது, உழைக்கிற பெண்களுக்கு எதிரான கருத்தை கட்டமைப்பது அப்படின்னு அவருடைய பேச்சும் போக்கும் இருக்கிறது அப்படின்றத நம்ம மறுக்க முடியாது. எனவேதான் இத்தனை வழக்குகளும் அவர் மேல போடப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ சவுக்கு சங்கர் இன்னைக்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. இந்த கோர்ட்ல வச்சு 2-3 நாளைக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. இனிமேல் இப்படியான பேச்சுகளை எல்லாம் பேச மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இதோட அவர் திருந்தணும். சமூகத்துல யார் வேண்டாலும் அரசியல் பேசலாம், அரசியலா விமர்சனம் வைக்கலாம், கடுமையான விமர்சனங்களை கூட வைக்கலாம். விமர்சனம் வைப்பது வேறு, வன்மத்தோடு பொய்களை பரப்புரை செய்வது வேறு. இவர் பண்றது பொய் பரப்புரை. நீங்க யாரோ ஒரு தனிப்பட்ட ஒரு காவல் உயர் அதிகாரியின் மீது இருக்கிற வன்மத்தை தீர்த்துக்கணும்னா ஒட்டுமொத்த காவல்துறையில் இருக்கிற பெண்களையும் இழிவு செய்வது என்பது, அது அவங்க நேரடியாவே நீதிமன்றத்துல நீதிபதி முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க. எங்களால வெளியே தலை காட்டவே முடியல, ரொம்ப அவமானமா இருக்கு, எங்க வீடுகளை கூட எங்களால் எதிர்கொள்ள முடியவில்லை அப்படின்னு பெண் காவலர்கள் நீதிபதி முன்னாடி பேசியிருக்கிறாங்க. சோ இப்படியான ஒரு சூழலை கட்டமைப்பது என்பது பெண்களை மீண்டும் வீட்டுக்குள்ள தள்ளுறது, மீண்டும் அவர்களை செயல்படாம விடுறது, பொதுத்தளத்திற்கு வரவிடாம தடுப்பது, மீண்டும் அவர்களுடைய கல்வி வேலை வாய்ப்பு குறித்து ஒரு சிக்கலை, சனாதன மனநிலையை கட்டமைப்பது என்கிற சூழல்ல தான் போய் நிற்கும். சோ இதை நம்ம எதுக்குறோம்.
அதான் தோழர். இதுல குறிப்பா வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஒரு ஊழல் எதிர்ப்பு, ஊழல் தான் இல்ல கட்சிகள்ல எந்த கட்சியில என்ன ஊழல் நடந்தாலும் அதையெல்லாம் நான் வந்து அம்பலப்படுத்துவேன் அப்படிதான் சொல்லுவாரு. இப்போது அவரு மேல வந்து ஒரு பினாமியா வந்து ஒரு 10 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கிறதாலாம் 10 கோடி ரூபாய் வீடு வாங்கி இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்திகள் வருது. அது உண்மை என்ன தோழர்? இது வெறும் காசிப்பா இல்ல அதெல்லாம் உண்மையா? அது
ரெண்டாவது என்ன அப்படின்னா, இவரை சவுக்கு சங்கரை பொறுத்தவரையில ஊழலுக்கு எதிராக நிற்பேன்னு சொல்றவரது ஊழல் பண்ணதுனாலதான் அவருடைய துறையை விட்டே வெளியேற்றப்பட்டார். அவர் காவல்துறையினுடைய புலனாய்வு பிரிவுல வேலை பார்க்கிறாரு. அங்க வந்து தலைவர்களை ஒட்டு கேட்கிற வேலையை அவர் பண்றாரு. அந்த ஆடியோ வெளிவந்த பிறகுதான் இவர் வந்து பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்படுகிறார். பின்னாடி அவர் பணி நீக்கம் செய்யப்படுகிறார். சோ ஊழல்ல தான் அவர் வெளியவே வர்றாரு. அப்புறம் பிழைப்புக்காக எல்லாரையும் மிரட்டி மிரட்டி காசு வாங்குற வேலையை பார்த்திருக்கிறார். அவருடைய இணையர்னா முதல் மனைவி, அவங்க தொடர்ந்து எழுதிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து என்னை வந்து அச்சுறுத்தினாரு, உன்னை பற்றி ஆபாசமா சமூக வலைத்தளங்கள்ல எழுதுவேன் அப்படின்னு அச்சுறுத்துவேன் அப்படின்னு அவரை மிரட்டி இருக்கிறாரு. ரெண்டாவது அவருடைய மாமனார் வந்து வேலை பார்க்கிறாரு, ஒரு அரசு ஊழியரா இருக்காரு, உங்க அப்பாவை நான் வேலை பார்க்க விட மாட்டேன் என்றெல்லாம் மிரட்டியதாக அவர் வெளிப்படையாகவே அவர் எழுதி வர்றாங்க. அப்போ இதெல்லாம் தன் சொந்த குடும்பத்துல தன் சொந்த மனைவி இணையரையே கூட்டிட்டு போய் உன்னை ஆபாசமா எழுதுறவேன்றவருக்கு அடுத்த வீட்டு பெண்கள் மற்றவர்கள் மீதெல்லாம் என்ன பெரிய ஒரு ஒரு கன்சர்ன் இருக்க போகுதுன்னு ஒரு கேள்வி அடிப்படையில வருது. இந்த சூழ்நிலையில தான் டி நகர்ல அவர் அவருடைய தோழி ஒருத்தருக்கு வீடு வாங்கி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அந்த பொண்ணுடைய படத்தெல்லாம் போட்டு இது பண்ணாங்க. அந்த அளவுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு குற்றவாளி யாருன்னா சவுக்கு சங்கர் தான். அந்த புள்ள படத்தை போட்டுட்டு நீங்க வந்து குளிர் காய்கிறது யார் செஞ்சாலும் கண்டிக்கத்தக்கது. தேவையில்லாம இன்னொருத்தருடைய பொழப்பை இழுத்து விடுறது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், சொந்த பிள்ளைக்கு, அதாவது முதல் மனைவியோடைய குழந்தைக்கு, ஒரு பையனுக்கு, அந்த குழந்தை பிள்ளைக்கு 2000 ரூபாய் மாசம் கொடுக்கணும்னு அவங்க ஒரு கேஸ் போடுறாங்க. வெறும் 2000 ரூபாய். நான் என் ஊழியர் கேட்டா 1 லட்சத்தை இப்படி கொடுப்பேன், 2 லட்சத்தை இப்படி கொடுப்பேன் அப்படின்னு சொல்ற சவுக்கு சங்கர் 2000 ரூபாய் கொடுக்க மாட்டேன்னு கோர்ட்ல நின்றுருக்காரு. அப்ப அவங்க இந்த கேள்வியை வைக்கிறாங்க, எப்படிங்க 2000 ரூபாய் எனக்கு தரமாட்டேன்னு சொன்னவரு இத்தனை கோடி ரூபாய்க்கு வாங்கி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி வைக்க, அதுல பிஜேபியில இருக்கிற சிலர் என்ன பண்ண, சில ஊடகம் வச்சிருக்கிறவங்க ஒட்டுமொத்த பத்திரத்தவே எழுதி போட்டுட்டாங்க, எடுத்து போட்டிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா உங்களுக்கு தெரியும் மாரிதாஸ் பத்திரத்தோட, அந்த பத்திரத்துல இவங்களுடைய போட்டோ இருக்கிறதோட ஆவணங்களை வெளியிட்டு இருக்கிற. நாம மாரிதாஸ் ஒன்னும் யோகியா அப்படின்லாம் நம்ம சொல்ல வரல, நம்ம கடுமையாக முரண்படுகிறோம் மாரிதாஸோட. ஆனா அவர் போட்ட பத்திரம் பூரா உண்மையா இருக்கு. அப்போ நம்ம என்ன யோசிக்க வேண்டி இருக்குன்னா, இந்த பணம் எங்கிருந்து வந்தது? நீங்க ஒரு சாதாரண அரசூழியலா இருந்து இப்ப அந்த வேலையும் உங்களுக்கு கிடையாது. இப்ப நீங்க வந்து வெளியே இருக்கிறீங்க, வேலையே இல்லாத ஒருத்தரா இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது 2023 வரைக்கும் ஒண்ணுமே இல்லாம இருந்த உங்களுக்கு, ஒரு பென்ஷன் மட்டும் வாங்கிட்டு இருந்த உங்களுக்கு எப்படி இவ்வளவு பெரிய தொகை வந்தது அப்படின்னு அடிப்படை கேள்வி இருக்கு. இன்னும் அவருக்கு பிளாட்ஸ் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு எக்கச்சக்கமான சொல்றாங்க. பல நூறு கோடி ரூபாய்க்கு மேலேயே அவரை பத்தி பேசுறாங்க. நமக்கு ஆதாரம் இல்லாதெல்லாம் நம்ம பேச முடியாது, அது நம்ம பேசுறது அழகும் இல்லை, அது நம்ம வேலையும் இல்லை. ஆனா ஆதாரப்பூர்வமாக வெளியே எடுத்து போட்டதுல டி நகர்ல 3.5 கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு சொத்தை அந்த பொண்ணுடைய பேர்ல, அவங்க தோழியோடைய பேர்ல வாங்கியிருக்கிறார். அது உண்மைதான் வெளிப்பட்டு போச்சு. அப்ப அந்த பணம் எங்க இருந்து வந்துச்சு? ஏன்னா அந்த பொண்ணு ஒண்ணும் பெருசா பணக்கார புள்ள இல்ல, அது ஒரு தனியா ஒரு குழந்தைய வச்சுட்டு இருக்கிற ஒரு பொண்ணு. இப்ப அந்த பொண்ணை வந்து இது பண்ணி அந்த குழந்தைய பிரிச்சாங்கன்னா எக்கச்சக்கமான கதை சொல்றாங்க. இந்த கதைக்குள்ள நம்ம போக முடியாது. ஆனா அந்த பணம் எப்படி வந்துச்சு? அப்ப அந்த பொண்ணை பினாமியா வச்சு நீங்க சம்பாதிக்கிறாங்களா பொது வழியில கேட்கப்படுகிறது. இதுக்கு சவுக்கு சங்கர் பதில் சொல்லியா? ஏன்னா நீங்க யோகியன்னு சொல்லியிருக்கீங்க, நான் சமூக நீதிக்காக போராடுறேன்னு இருக்கீங்க, நீங்க அநீதியை எதிர்த்து நான் போராடுறேன்றீங்க, நான் ஊழலை எதிர்த்து போராடுறேன்னீங்க. அப்ப ஊழலை எதிர்த்து போராடுற உங்களுக்கு இம்புட்டு காசு எங்க இருந்து வந்துச்சு? அதுக்கு நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு தான் மக்கள் வைக்கிற கேள்வியா இருக்கு. நானும் அதையே தான் வைக்கிறேன். நீங்க இவ்வளோ யோகியமா பேசுறவருக்கு பணம் எப்படி வந்திருக்கும்?
அதான் தோழர், ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய
நீங்க கட்ட பஞ்சாயத்தின் மூலமாக பெரிய பெரிய ஆளுகளை மிரட்டி பெற்றது என்று மக்கள் சொல்வது உண்மையா?
அதான் தோழர், ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு யூடியூபரா இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் தொடர்ந்து சவுக்கு சங்கருக்கு எதிராக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
நேற்று நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லும் போது அவர் மேல குண்டர் தடுப்பு சட்டம் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அதிகார துஷ்பிரயோகம், ஒரு திமுக ஒரு வந்து ஒரு பழிவாங்கும் செயல் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் சொல்றதை எப்படி பாக்குறது தோழர்?
அது அவரு சொல்றதெல்லாம் பார்க்கவே கூடாது போல. ஏன்னா அவர் வந்து பெரிய அரசியல் அறிவோ அறிவு ஜீவியோ எல்லாம் கிடையாது. அவர் குத்து மதிப்பா அடிச்சு விடுவாரு. அந்த நேரத்துல அவருக்கு என்ன மனநிலையோ அதை அவர் பேசிட்டு போவாரு. அததான் இங்கேயும் பேசிட்டு போயிருக்கிறாரு. நீங்க குண்டர் சட்டம் ஏன் போடுறாங்கன்னா ஏராளமான வழக்குகள் வருது. திரும்ப திரும்ப சில வழக்குகள்ல ஒருத்தர் கைதாயிட்டே இருக்காருன்னா அவங்க மேல குற்ற சட்டம் பாயிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை சட்டத்திற்கு புறம்பானதுன்னா அந்த குற்ற சட்டத்தை நீதிமன்றமே தூக்கி விட்டுரும். இதுக்கெல்லாம் அண்ணன் சீமான் பயப்பட வேண்டாம். குண்டர் சட்டம் தப்பான வழியில போடப்பட்டிருந்ததுன்னா நீதிமன்றம் தூக்கி எறிஞ்சிரும். நீதிமன்றம் ஒன்னும் மோடி சர்க்கார் போல திமுகவினுடைய பேக்கெட்ஸ்ல இல்ல. மோடி சர்க்காரை வேணா சொல்லலாம் பேக்கெட்ஸ்ல வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பாக்குறாங்கன்னு. ஆனா திமுகவுல இருக்கிறவங்களே உள்ள உட்கார்ந்து இருக்கும் போது அவங்க மேலேயே வழக்கு எக்கச்சக்கமா வரும்போது அவங்க பேக்கெட்ஸ்ல எல்லாம் நீதிமன்றங்கள் இல்ல. அதனால அவங்க போட்டாங்கன்னா உடச்சு தூக்கி வெளியே போட்டுட்டே போட்டு போயிட்டே இருக்கும் நீதிமன்றம். அதனால அந்த கவலையெல்லாம் பட வேணாம். தொடர் குற்றத்தை இதே போல செஞ்சுட்டே இருக்கனாலதான் இந்த மாதிரியான வழக்குகளை அவர் எதிர்கொள்கிறார்.
அதான் தோழர், அவரு சீமான் இன்னொன்னு சொல்றாரு. அதான் சீமான் இன்னொன்னு சொல்றாரு, பெலிக்ஸ் ஜெரால்டு மேல வந்து ஒரு அவதூறு வழக்கு இருக்கு, அவதூறு வழக்குக்கு 14 நாட்கள் ரிமாண்டா, அவரை வந்து அவர் வீட்டுல சோதனை, இது வந்து ஒரு அப்பட்டமான துஷ்பிரயோகம் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஐடி வழக்குல தான் அவரு பெலிக்ஸ் கைது செய்யப்பட்டதா வருது. அவர் அவதூறு வழக்கு, இதுக்கு எதுக்கு 14 நாட்கள் ரிமாண்டு, இதுக்கு எதுக்கு சோதனை அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்க அண்ணன் வந்து சுண்டல் மடிக்கிற பேப்பரையாவது படிக்கணும். நியூஸ் கிளிக்னு ஒரு மீடியா இருக்கு. அவங்க இவங்களை போல அவதூறு கூட பேசல. மக்கள் பக்கத்துல நின்னு மோடி சர்க்காரை எதிர்த்து சில கேள்விகளை முன் வச்சாங்க. இவங்களாவது பொம்பளை பிள்ளைங்களை அவமானப்படுத்தினாங்க. தொடர்ந்து ஒரு அம்மாவை உட்கார வச்சு கேவலமா பேசி அதுக்கு ஒரு வழக்கு இருக்கு இவர் மேல. அப்ப தொடர்ந்து பெண்களை இழிவாக பேசக்கூடிய இந்த கும்பலுக்கு இந்த கும்பலை விட எதையும் பேசாம மக்கள் பக்கத்துல நின்னு ஜனநாயக உரிமைக்காக போராடின நியூஸ் கிளிக்ஸ் வந்து அவருடைய அந்த இதோடைய தலைவரை வந்து கைது பண்றாங்க. கைது பண்ணி ஒரு வருஷம் ஆச்சுங்க. எங்க அவர் என்ன, இந்த நாட்டினுடைய மக்களுக்காக குரல் கொடுத்ததுதான். ஆனா அவரை தூக்கி வச்சுட்டா இன்னைக்குதான் நீதிமன்றம் கடுமையான கோபத்துல உச்ச நீதிமன்றம் அவரை முதல்ல வெளியே விடியா அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்ன பிறகுதான் இன்னைக்கு வெளியே விட்டுருக்காங்க. அப்ப உங்களுக்கு புரியுதா? பத்திரிகை சுதந்திரம் என்பது ஜனநாயகத்துக்காக போராடுவது, மக்களுக்காக போராடுவது, மக்களின் பக்கம் நின்று அவருடைய உரிமைக்காக அதிகாரத்தை எடுத்து போராடுறது. ஆனா இவங்க அதை செய்யல. ரெண்டு பேரும் உட்கார்ந்துகிட்டு ஜாலியா போறோம் வரவனை பத்தி புரணி பேசி இருக்கிறாங்க. அதுக்கு பேர் வந்து கருத்துரிமையோ, அதுக்கு பேர் வந்து ஜனநாயக கடமையோ இல்லை.
சீமான் இதையும் சொல்றாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் அங்க பாஜக அரசால் பழிவாங்கப்படுகிறவர்களுக்கு கேள்வி குரல் எழுப்புறாரு, தமிழ்நாட்டை அதையே அவர் செய்யறாரு அப்படின்னு அவர் சொல்றாரு.
இல்ல அப்படி என்ன செஞ்சாருன்னு சொல்லுங்க. அப்படியெல்லாம் செஞ்சிருந்தா சீமான் பேசின பேச்சுக்கெல்லாம் அவர் ரோட்ல நடந்துட்டு இருப்பாரா? இத்தனைக்கும் பாலியல் வழக்கு உட்பட சீமான் அவர்கள் மீது இருக்கு. அப்படி பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா இவர் வெளியே நிப்பாரா? அண்ணாமலை வெளியே இருப்பாரா? நம்ம அண்ணன் எடப்பாடியார் வெளியே இருப்பாரா? அல்லது எதிர்கட்சிகளை இவரை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிற கும்பல் வெளியே இருக்குமா? அப்படி உடைக்கணும் முடிவு பண்ணிட்டா என்ன பண்ணாலும் உங்களை தூக்கி உள்ள போடலாம்ல. உங்களை தூக்கி உள்ள போடுறதுக்கான சகல நிர்பந்தங்கள் சந்தர்ப்பங்கள் கிடைச்ச போதும் இந்த அரசு ஜனநாயகமா தானே அந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ திட்டமிட்டு இந்த பத்திரிகை சுதந்திரம் கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானதாக இருக்கும்படியாக பேசுவது என்பதே பெண்களை இழிவுபடுத்துவது நான் பேசுறேன். ஏன்னா பெண்களை இழிவுபடுத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிற ரெண்டு பேரை கைது பண்ணா அது பத்திரிகை சுதந்திரமா? நீயும் அப்ப சேர்ந்து உழைக்கிற பெண்களை இழிவுபடுத்துறன்னு அர்த்தம். அப்ப அண்ணன் சீமான் அவர்களுக்கு என்ன அப்படின்னா, ஏற்கனவே பாலியல் குற்றச்சாட்டுல இருக்கிறவரு, ஏற்கனவே இந்த மாதிரியான மனநிலையில இருக்கிற ஒரு ஆளு, ஐயோ நம்ம பங்காளிகளை இப்படி பண்ணிட்டாங்களே, பொம்பளைகளை இழிவா நடத்துற பங்காளிகளை அப்படின்னு நினைக்கிறாரா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். அதனாலதான் நான் அதை கேட்கிறேன். சோ உங்களெல்லாம் கைது பண்ணணும்னா எவ்வளோ வாய்ப்பு இருந்துச்சு, அதெல்லாம் கைது பண்ணிருக்கலாம். ஆனா இப்ப கூட பாருங்க, ஃபியோஸ் மானுஸ் வந்து ஒரு கேஸ் போட்டார், 2 கேஸ் போட்டிருக்காரு நம்ம அண்ணாமலை மேல. ரெண்டும் இந்த சமூகத்தை பிளவுபடுத்தி ஒரு அசாதாரண சூழலை உருவாக்கக்கூடிய வழக்குகள். அத நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, நேரடியா அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது, இந்த வழக்கு அவ்வளவு கடுமையான வழக்கு, எனவே வந்து ஆளுநருடைய கையெழுத்து வேணும், அரசினுடைய அனுமதி வேணும்னாரு. உடனே அரசு கிட்ட பேசி ஆளுநர்கிட்ட கையெழுத்து வாங்கி முறைப்படி இந்த வேலை நடந்துட்டு. அவங்க நினைச்சா ஐயா மோடி மாதிரி எதை வேணாலும் பண்ணலாம்ல, இருக்கிற எல்லா முதலமைச்சரும் தூக்கி உள்ள போடலாம், எதிர்கட்சி தலைவர்கள் மேல பூரா கேச போட்டு உள்ள போட்ட மாதிரி போடலாம், எல்லா யோக்கியத்தனம் பண்ணலாம். பத்திரிகையாளர்களை ஒடுக்குறதுல முதல் இடத்துல இருக்கிறது இந்தியா. இத பத்தி பேசுறதுக்கு வக்கற்ற இவர்கள் தமிழ்நாட்டை திரும்ப திரும்ப குறை சொல்றது ஓட்டு பொறுக்கிறதுக்காக மட்டும்தான் என்பதை நான் வெளிப்படையா குற்றம் சாட்டுறேன்.
கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பெலிக்ஸ் ஜெரால்டு அவரு சிறை வண்டிகளை ஏற்றும் போது அவர் ஒரு முழக்கம் போறாரு, இது எனக்கு மட்டும் இல்ல எந்த பத்திரிகையாளர்களுக்கும் இந்த நிலை வரலாம் அப்படின்றாரு. இது யாரை பத்தி சொல்றாரு? மாதேசை பார்த்து சொல்றாரா இல்ல யாரை பார்த்து சொல்றாரு தோழர்? இதா
இத நான் என்ன தொடர் கேக்குறேன், பிலிக்ஸ் ஜெரால்டு வந்து ரொம்ப நாளா பத்திரிகையாளர் இருக்காருன்னா அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, 2000ல இருந்து அவர் சீரியஸா பத்திரிகையாளரா இருந்தவர், NDTVல அவருடைய வேலை ஆரம்பிச்சது அப்படின்னு அவங்க ஒரு பேட்டியில சொல்றாங்க. அப்ப இவ்வளவு சீரியஸா வேலை பாக்குற மூத்த பத்திரிகையாளர் இவ்வளவு பேசி இவ்வளவு அவமானப்பட்டு ஜெயிலுக்குள்ள போறாரு, அது டெல்லியில போய் கைது செய்யப்படுவது ஒரு வன்முறை அப்படின்னா இங்க இருக்கிற பத்திரிகையாளர் சங்கம் யாருக்கு பயப்படணும்? நேரடியா நின்னு போராட்டம் நடத்திருக்கலாம்ல. மோடிக்கு எதிராக போராட்டம் நடத்த துணிச்சல் இருக்கிற பத்திரிகையாளர் சங்கத்துக்கு இங்க இருக்கிற தமிழ்நாடு அரசு எதிர்க்க முடியாதா என்ன? அப்ப நேரடியா இது பண்ணலாம்ல. ஏன்னா ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் மீது வழக்கு தொடுத்திருப்பதே நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல். அதுவும் நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, A1 குற்றவாளியே இவர் தான் இருக்காரு. ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்பவுடைய ரோல் என்ன? இப்ப நான் ஒரு வார்த்தை தப்பா பிரயோகப்படுத்துறேன்னா நீங்க என்ன பண்ணணும்? அது தப்பு தோழர், நம்ம அதை அப்படி பேசிருக்க கூடாது, அது வேண்டாம், அதை நீங்க மாத்திக்கங்க, திருத்திக்கங்க, ஏதோ ஒண்ணு சொல்லணும் நீங்க. அதுதான் உங்களுடைய பொறுப்பு. நீங்க கருத்தாளர்களுக்கு ஜால்ரா அடிச்சிட்டு இருந்தா அது இல்ல பத்திரிகையாளருடைய பொறுப்பு. அப்ப நாம என்ன பண்ணணும்? அவர் தவறு சொல்லும் போது நீங்க சொல்றது பெண்களை குறிக்கிற மாதிரி இருக்கு தோழர், அது பெண் சுரண்டப்படுகிற பெண்கள் மேலேயே மேலும் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும், நம்ம அவங்கள சொல்ல வேணாம், நீங்க பேசுறதா அருணை பத்தி எவ்வளவு வேணாலும் பேசுங்க அப்படின்னு நீங்க அருண் டிஜிபி பத்தி நீங்க இந்த மாதிரி ஒண்ணு பேசிக்கலாம், ஏடிஜிபி பத்தி. நீங்க அதெல்லாம் பேசாம உட்காந்துக்கிட்டு பெண்களை கிளுகிளுப்பா ஏதாவது பேசி அவங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அதை உட்காந்து வேடிக்கை பார்த்தாருன்னா அதுக்கு அது ரொம்ப மோசமான செயல்பாடு. எனவேதான் தமிழ்நாட்டினுடைய பத்திரிகையாளர் சங்கம் வேடிக்கை பார்த்தது, அமைதியா இருந்தது. புரியுதுங்களா உங்களுக்கு ஏன் அமைதியா இருந்தாங்கன்னு? அப்ப ஏன் இவங்க சப்போர்ட் பண்ணல? ஒரு 1-2 பேர் தவிர அந்த 1-2 பேரும் எந்த அரசியல் சித்தாந்தமும் தெளிவ
அதுதான் தோழர், அவர் கைது செய்யப்பட்டது ஓகே, அவருக்கு எதுக்காக சோதனைக்கு போகணும், எதற்காக வீட்டுல போய் சோதனை நடத்த வேண்டிய தேவை என்ன வருது அப்படிங்கிறது பொதுவாக கேள்விகள் வருது. இது சோதனை நடத்த வேண்டிய தேவை இந்த இடத்துல என்ன தோழர் வருது?
இல்ல. நீங்க 2 பேரும் ஒரே விஷயத்துக்காக கைது செய்யப்படுறாங்க. ஒருத்தர் கஞ்சா அவர் வீட்டுல எடுக்கிறாங்க, அவர் ரூம்ல கஞ்சா எடுக்கிறாங்க. மேபி இவருக்கு அது மாதிரியான ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கான்னு பார்க்க நினைச்சிருக்கலாம். இல்ல இதுக்கு முன்னாடி நம்ம கருப்பர் கூட்டத்தை இது சோதனை செய்யும் போது அவங்க அலுவலகத்துல மட்டும் சோதனை செய்யல, அவ இங்க அவன் பேசினவனுடைய வீட்டுல வந்து அவனுடைய மொபைல் வரைக்கும் எடுத்துட்டு போனாங்க. புரியுதா? ஏன்னா அவன் வீட்டுல ஒண்ணுமே இல்ல, வெறும் மொபைலை தவிர எதுவுமே கிடையாது, ஒரு லேப்டாப் கூட கிடையாது. அதனால அவன் மொபைலை தூக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போனாங்க. புரியுதுங்களா? இது தொடர்ந்து இப்படிதான் நடக்குது. முன்னாடில இருந்து எப்பயுமே பத்திரிகையாளர்களோ ஊடகவியலாளர்களோ பேசுகிற போது இது மாதிரி செயல் வரும்போது அவங்க வீடு சோதிக்கப்படுது. இது எவ்வளவு தூரம் சட்டப்படி சரி தப்புன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா நான் சட்டம் எல்லாம் படிக்கல. ஆனா நடைமுறையில அதுதான் தொடர்ந்து பாக்குறோம். கருப்பர் கூட்டம் வழக்குலையும் அதுதான் நடந்துச்சு. எல்லா கேமராஸையும் எடுத்துட்டு போனாங்க, அந்த ஆபீஸ்ல இருக்கிற கேமரா எடுத்துட்டு போனாங்க, போன் எடுத்துட்டு போனாங்க, லேப்டாப்ஸ், கம்ப்யூட்டர்ஸ் எல்லாமே எடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. அது வேற, கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேல ஆயிப்போச்சு, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. அப்ப இது சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக இருந்தால் அதை நம்ம பேசித்தான் ஆகும். சட்டத்துல இதற்கான வாய்ப்பு இல்ல, இது வேணும்னே அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாங்க காவல்துறை, இதுக்கான வாய்ப்பு இல்லைன்னா நம்ம கேள்வி கேட்கணும். ஆனா அப்படியான வாய்ப்பு இல்லாம ஒரு காவல்துறை இந்த வேலையை செய்வாங்களா அப்படின்னு எனக்கு புரியல. ஏன்னா கருப்பர் கூட்டத்தை வச்சுதான் நான் பாக்குறேன். ஏன்னா அதை நான் பக்கத்துல இருந்து நான் பார்த்ததுனால சொல்றேன். கருப்பர் கூட்டம் இதுலயும் அவங்களுடைய அத்தனை வீடியோஸே அழிச்சாங்க, அந்த சேனலவே முடக்குனாங்க. நீங்க ரூட்ஸ் தமிழ்னு ஒரு சேனல், அதை அப்படியே முடக்குனாங்க. இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? என்னங்க அரசியல்?
அதுக்கு பின்னாடி கூட சவுக்கு சங்கர் இருக்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அதுக்கு முடக்கத்துக்கு பின்னாடியும் ரூட்ஸ் தமிழ் முடக்கத்துக்கு பின்னாடி சவுக்கு சங்கர் இருக்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
அதுதாங்க இங்க RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு ஜால்ரா போட்டோம்னா எந்த மீடியாவும் நேர்மையான மீடியாவா போயிருது. இப்ப உங்களுக்கு தெரியும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முழுக்க பிஜேபியினுடைய கையில இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கிற 1-2 அரசியல் கட்சி சார்ந்த மீடியாவை தவிர மற்ற எல்லா மீடியாவும் பிஜேபியினுடைய கையில இருக்கு. இது பெரிய ஆச்சரியம்னா அந்த மாநிலத்துல ஆண்ட கட்சிகிட்ட தான் மீடியாக்கள் பொதுவா இருக்கும். ஆனா இங்க மட்டும் எப்படி இருக்குன்னா முழுக்க முழுக்க அது வந்து பிஜேபியினுடைய கையில இருக்கு. RSS BJP கும்பலோட இருக்கிற பெருமுதலாளிகளுடைய ஊடகங்களா அவை இருப்பதனால அப்படி முடிவெடுத்து அவங்க இது பண்றாங்க. இப்படி சின்ன சின்ன ஊடகங்கள் இந்த மாதிரியான கடுமையாக அதிகாரத்தை எதிர்க்கிற ஊடகங்களை முடக்கிற வேலை பொதுவாவே நடத்திட்டு இருக்கு. ஆனா அப்படி நடக்கும் போதெல்லாம் அவங்க ஊடகத்தை முடக்கிறதும் அவங்க கையில இருக்கிற பொருள்களை எடுக்கிறதும் தொடர்கதையாவும் இருக்கு. சோ இது சட்ட பிரகாரம் இருக்கிற சாத்தியமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீதிமன்றம் அதை அனுமதிக்குது. இதை கொண்டு போய் நீதிமன்றத்துல கொடுத்துடுறாங்க. அப்ப நீதிமன்றம் அதை பெற்றுக்கொள்வதுன்னா சட்டப்படி அது செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கும் என்று நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா சட்டப்படி அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியாது. பட் அப்படி நீதிமன்றம் அக்செப்ட் பண்ணி அதை எடுத்துக்கிறாங்கல்ல, அப்ப அதுக்கான வாய்ப்பு இருக்குமோன்னு பாக்குறேன். ஆனா இவ்வளவு எல்லாம் தேவையில்லை. நான் ரொம்ப சிம்பிளாவே சொல்றேன். வீடுகளுக்கு போய் சோதனை பண்றதோ, அதுல வந்து பொருள்களை எடுக்கிறதோ, அல்லது இதெல்லாம் போய் அவங்க இதெல்லாம் செய்யாதீங்கன்னு அவங்கள வார்ன் பண்றதும், மீண்டும் அது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கான வேலைகளும் அரசு செஞ்சாலே போதுமானது. இவ்வளவு தூரம் மிரட்ட வேண்டிய தேவையில்லை என்றுதான் நினைக்கிறேன். நீதிமன்றங்கள் அதுக்கு இவ்வளவு தூரம் சொல்றதுக்குள்ளேயும் ஒரு நம்ம அச்சப்பட வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இது மாதிரியான சில பேரால ஒட்டுமொத்த சுதந்திர ஊடகங்களாக இருக்கக்கூடிய யூடியூப் போன்றவைகளை முடக்கிறதுக்கான ஒரு சூழலையும் இவர்கள் ஒன்றிய அரசின் துணையோடு நிறுத்தி விட்டுருவாங்களோ அப்படின்ற அச்சமும் சேர்ந்து நம்ம படணும். அந்த புரிதலோட தான் நம்ம சேர்ந்து இதை பாக்குறோம். இவங்க ரெண்டு பேரும் பண்ண இந்த அல்சாட்டியத்தினால ஒட்டுமொத்த ஊடகங்களுக்கும் பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதையும் சேர்த்தே நான் புரிந்து கொண்டு இயங்க வேண்டியது.
இந்த பக்கம் ஒரு பக்கம் இந்த விஷயம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாஜக தரப்புல திமுகவினுடைய பேச்சாளர் sivaji krishnamoorthy ஏற்கனவே அவரு ஒரு விஷயத்துல பேசி அதனால அவர் கட்சியில நீக்கப்பட்டாரு, சிறைக்கு கூட போனாரு. இப்போ பாஜக குஷ்புல இருந்து ராதிகா சரத்குமார் அவங்களை குறித்து பேசின ஒரு காணொலியை வந்து எடுத்து போடுறாங்க. அது போட்டு இது வந்து அதாவது உங்க கட்சியில இன்னுமா நீ வந்து திருந்தல, நீ வந்து இன்னுமா ஒன்ன தப்பு சொல்லக்கூடாது, திமுகவுடைய கட்சியை தான் தப்பு சொல்லணும்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் சிஎம் அவங்களை எல்லாமே டாக் பண்ணி போடுறாங்க. எப்படி தோழர் பாக்குறது இந்த விஷயத்த? அவர் எப்ப பேசியிருந்தார் அந்த மாதிரி?
sivaji krishnamoorthy மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த பொது சமூகத்துல, அது குறிப்பா சமூக ஊடகங்கள்ல இயங்குற எல்லா கட்சியினருமே இந்த வேலையை ரொம்ப நல்லா பாக்குறாங்க. அரசியல்ல இருக்கிற பெண்களை, அரசியல் பேசுகிற பெண்களை தொடர்ந்து இது மாதிரியான ஒரு டார்கெட் வச்சு பேசுறதுன்ற அயோக்கியத்தனம் எல்லா கட்சியிலும் இருக்கு. நான் பிஜேபி எல்லாம் பெரிய யோக்கியமான கட்சி மாதிரியும், அவங்க எல்லாம் பெரிய ரொம்ப நியாயஸ்தலா நடக்கிற மாதிரியும், நாம் தமிழர்கள் நியாயத்தினுடைய உச்சத்துல உட்கார்ந்துருக்க மாதிரியும்னா உருட்டக்கூடாது. ஏன்னா இதுவும் கலுசடைங்க தான். இதுங்க ரொம்ப பெரிய கலுசடைங்க. திமுகவுல sivaji krishnamoorthy மாதிரி 1-2 கலுசடைங்க இருந்தா இதுல ஒட்டு மொத்தமும் கலுசடைங்களா இருக்கும். ஆக மொத்தம் இந்த அமைப்புகள் எல்லாம் தங்களுடைய தொண்டைங்களை திருத்தணும். இதுல ஒரு சின்ன விஷயம் நடக்குது அப்படின்னா பிஜேபியில அந்த ஆளுகளை தட்டி கொடுப்பாங்க, பதவி கொடுப்பாங்க. இப்படி பேசினா அதுக்கு பல உதாரணங்கள் என்னால சொல்ல முடியும். நீங்க மிகப்பெரிய எம்பி, இளம் வயசுல எம்பி ஆயிட்டான்னு சொன்ன தேஜஸ்வி யாதவ், அவர் வந்து வளைகுடா பெண்கள் அவங்க வந்து தன்னுடைய பாலியல்ல உச்சம் அடைய மாட்டாங்கன்னு அவமானமா அசிங்கமா பேசியிருந்தார். இன்ன வரைக்கும் அவரை பத்தி எதை குறித்தும் அவருக்கு பிரச்சனை இல்லை. அவர் பாட்டுக்கு எம்பியாவே இருக்கிறார். அது மிகப்பெரிய உலக அளவுல பிரச்சனையை உண்டாக்கணும் போது கூட வேடிக்கை பார்த்தது பிஜேபி. புரியுதுங்களா? அதே போலதான் நம்ம எச் ராஜா அண்ணன் இந்த அறநிலையத்துறையில வேலை பார்க்கிற பெண்களை எல்லாம் ஆபாசமா பேசினார். அதுக்கு அவர் மேல கேஸ் போட்டாங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல போட்டு அந்த கேஸை எனக்கு வந்து தள்ளுபடி செய்யுங்கன்னு போட்டா உச்ச நீதிமன்றம் தலையில அடிச்சு பத்தி விட்டுருச்சு. அதெல்லாம் செய்ய முடியாது, போய் வழக்கை எதிர்கொள்ளு போ அப்படின்னு பத்தி விட்டாங்க. அப்ப அவர் மாத்திரம் இது இல்ல, 100 முறை வைரமுத்துடைய அம்மாவா வேசி மகன் வேசி மகன் சொல்லிக்கிட்டே இருந்த காணொலிகள் எல்லாம் பிஜேபி காரர்கள் பார்த்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். நாங்கள் உட்பட எங்களை எல்லாம் எப்படி எழுதுறாங்கன்னு கீழே போய் பார்த்தா தெரியும். அவ்வளவு அசிங்கமா எழுதுவாங்க. எங்களுக்கெல்லாம் லொட்டாங்கையில தள்ளிட்டு போக பழக்கமாயி போச்சு, அதனால தள்ளிட்டு போறோம். ஆனா குஷ்பு அக்கா புதுசு இல்லையா? இதே ஹெச் ராஜா தான் குஷ்பு அக்கா அவங்கள கேவலமா நீங்க அவுத்து போட்டு ஆடுற நடிகை. நாங்க அன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சது நாங்க. அதே மாதிரி நீங்க பார்லிமெண்ட்ல போங்க, ஸ்மிருதி இராணி அக்காவை சினிமாக்காரங்கன்னால அங்க இருக்கிற எம்பிஸ் எல்லாம் கையை நீட்டி உன்னை பத்தி எனக்கு தெரியாதா நிப்பாட்டு அப்படின்னு அவங்கள பேசும்போது 2 பெண்கள் அதுக்கு எதிராக பயங்கரமான குரல் கொடுத்தாங்க. ஒண்ணு பிருந்தாகரத், சிபிஎம் எம்பி பிருந்தாகரத், இன்னொன்னு திமுக எம்பி கனிமொழி. இவங்க 2 பேருக்கும் நேர் எதிரான ஒரு கருத்து கொண்டிருக்கிற அமைப்பினுடைய எம்பி ஸ்மிருதி இராணி. ஆனா சொன்ன அடுத்த செகண்ட் எந்திரிச்சு நின்னு விளாசி விட்டாங்க 2 பேரும். இதுதான் இங்க இருக்கிற அரசியல் கட்டமைப்பு. இப்ப திமுகக்குள்ளேயே இப்படி முன்னாடி ஒரு பத்திரிகையாளர்களை எழுதும் போது உடனடியாக முதல்வர் இது பண்ணாரு, இப்படி யாராவது அடுத்து எழுதுனீங்கன்னா உங்களை கட்சியை விட்டு தூக்கிடுவேன், தூக்கி உள்ள போட்டுருவேன் அப்படின்னு மிரட்டினோடனே பேசாம இருந்துட்டாங்க. இதே குஷ்புவை பத்தி கிருஷ்ணமூர்த்தி பேசின உடனே அவரை தூக்கி உள்ள போட்டுட்டு கனிமொழி அவர்கள் குஷ்பு கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. நீங்க நம்ம சாரி, இப்படியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது, இதை நாங்க சரி பண்றோம் அப்படின்னு கேட்டாங்க. எங்க எந்த இடத்துலயாவது அண்ணாமலை கேட்பாரா, மன்னிச்சுக்கோங்க இனிமேல் எங்க ஆளுங்க பண்ண மாட்டாங்க சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரு. ஏன்னா அவங்க கட்சிக்குள்ள நடக்கிறதே வேடிக்கை பார்ப்பாரு. அதே மாதிரி குஷ்பு சொல்லுவாங்களா, சாரிங்க மன்னிச்சுக்கோங்க என் நாடகத்தை நான் நிப்பாட்டிக்கிறேன்னு? யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன் அண்ணன் சீமான் சொல்லிடுவாரா என்னங்க சாரிங்க அப்படின்னு? அப்ப என்னன்னா இந்த விஷயங்கள், இந்த வரலாற்று நிகழ்வுகள், இந்த ஒட்டுமொத்த அரசியலையும் நேர்கோட்டுல பார்க்க தெரியாத ஒரு கும்பலால தான் இப்படியான ஒரு பரப்புரை பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்யறாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, எல்லா கட்சியிலும் இப்படியான ஆட்கள் இருப்பாங்க.
அதான் தோழர்.
ஆனால் அந்த ஆட்களை கைது பண்றதுக்கோ அல்லது கட்சியை விட்டு தூக்குறதுக்கோ தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? இந்த அடிப்படை குணமாவது குறைஞ்சபட்சம் உங்களுக்கு இருக்கு.
அதான் தோழர், மதுரையில சவுக்கு சங்கருக்கு ஆதரவா அங்க வந்து நின்றவங்களே பாஜகவினர் தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்க பாஜகவினர் வந்து sivaji krishnamoorthy பேசுனது வந்து வைரல் பண்றாங்கன்னா இதுக்கு இதை மடைமாற்றுவதற்கு முயற்சிக்கிறாங்களா?
உண்மை அதுதாங்க. நீங்க உங்க ஆளு என்ன யோக்கியமான்னு கேக்குறதா அதுக்குள்ள இருக்கிற ஒரே அரசியல். நான் யோக்கியமான அந்த அவங்க பாக்குறதுக்கு அவங்களால முடியவே முடியாது. ஏன்னா மதுரையில இருக்கிற வர்த்தக பிரிவினுடைய தலைவரா இருக்கக்கூடிய ஷா அவர்கள் மீது 4 மாசத்துக்கு முன்னாடி போக்சோ சட்டத்துல கைது பண்ணாங்க அவரை. பிஜேபியினுடைய பொருளாதார பிரிவு தலைவர் ஷாவை மதுரையில வச்சு. எதுக்கு அப்படின்றீங்களா? 15 வயது குழந்தைகிட்ட ஏமாத்தி அவர் வந்து பாலியலா அந்த பொண்ணை சுரண்டுனாங்க அப்படின்னு. சோ ஓட்டு கூட கேட்டு போக மாட்டேன்னு அங்க இருந்த பிஜேபி கட்சி தொண்டர்கள் பேசிய காணொலி சாரி ஆடியோஸ் எல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா மதுரை உசிலம்பட்டியில ஒரு போஸ்ட் அடிச்சு ஒட்டினாங்க. பிஜேபியினுடைய மதுரை மாவட்ட தலைவர் எங்களை வந்து ரொம்ப கேவலமா பேசுறாரு, அவரை உடனே மாத்தணும் அப்படின்னு போட்டாங்க. இன்ன வரைக்கும் அதுக்கு தகவல் இல்லை. அதே இந்த யாத்ரா நடத்தினாரு எண்மண் எண் மக்கள், அதுல முத்துராமலிங்கம்னு ஒருத்தர் மதுரைக்காரர், அவரு இந்த சிறு குறு தொழில் நிறுவனங்கள் வளர்ச்சி அப்படின்னு ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சு அதுல வந்து கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சுட்டு 1 கோடி ரூபாய் சிவகங்கையில இந்த பாத யாத்திரத்துக்கு டொனேஷன் கொடுத்தவர்கிட்ட மதுரைக்கும் வரும்போது 1 கோடி கொடுங்கன்னு கேட்ட அந்த ஆடியோ ரிலீஸ் ஆகி உங்களை எல்லாம் அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. சோ பொருளாதாரமாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், சுரண்டுகிற பழக்கத்தை உடையவர்கள். நான் மதுரையில மட்டும் சொல்றேன், நீங்க மதுரைன்னு சொல்லி கேட்டதால மதுரைக்குள்ள இருக்கிறத மட்டும் சொல்றேன். சோ இந்த கும்பல் போய் நின்னுக்கிட்டு கூச்ச நாச்சம் இல்லாம நீங்க நாங்க இவருக்கு பாதுகாக்கிறோம், நீ மோசம் அப்படின்னு சொல்லாமா? உன் கட்சிக்குள்ள இருக்கிற பெண்களையும் உங்களால காப்பாத்த முடியல. ஏங்க மோடி போன டிசம்பர் மாசமே பிரிஜ்வல் ரேவண்ணாவினுடைய பாலியல் குற்றச்சாட்டு அவர் கடிதமா போயிருச்சு, வீடியோவா போயிருச்சு போன டிசம்பர் 2023. ஆனா அவர் அதெல்லாம் தெரிஞ்சும் தானே பிரிஜ்வல் ரேவண்ணாவுக்கு தொகுதி கொடுத்தாரு, அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டாரு. அப்ப இவங்களுடைய நோக்கம் அதிகாரத்தை வெல்வதை ஒழிய ஒரு இடத்துலயும் இவங்களுடைய நோக்கம் மக்களுக்கானது இல்லை. எனவே இவங்க அடுத்த கட்சியெல்லாம் காமிச்சு பேசவே கூடாது. நான் sivaji krishnamoorthy ஒன்னும் யோகியர்னு சொல்ல, அவரை பேச்ச நிறுத்திக்கணும். இது தேவையில்லாம ஆளுகிற கட்சிக்கு ஒரு குடைச்சலை உண்டாக்குற வேலை. சோ இவங்கள மாதிரி ஆட்களை பேச வைக்கிறத திமுகவும் தவிர்க்கணும். அதை நம்ம வந்து அட்வைஸா சொல்லிக்கிருவோம். ஏன்னா அவங்க செய்வாங்க. ஏன்னா முதலமைச்சருக்கு காது கேட்கும். யாரு சொன்னாலும் அதை திருத்திக் கொள்ளுகிற ஒரு முதலமைச்சரா தான் நான் இவரை பாக்குறேன். என்னுடைய அனுபவத்துல நான் கூட்டணி கட்சி அப்படிதான் செம்படிப்பேன் அப்படின்னா அந்த செம்பு வேற செம்பு, இந்த செம்பு மனசுக்குள்ள இருந்து சொல்றேன். ஏன்னா தவறுகளை நாங்கள் சுட்டி காட்டுகிற போதெல்லாம் சரி செஞ்சிருக்கோம். நீங்க 12 மணி நேரம் வேலை கொடுக்கும், வேலை வாய்ப்பை உருவாக்குவோம், 12 மணி நேரம் வேலை பார்க்கட்டும் அப்படின்னு அவங்க ஒரு சட்டம் கொண்டு வரும்போது அதை நாங்க கூடாதுன்னு உடனே அதை வாபஸ் வாங்கிட்டாங்க, திருத்திக்கிட்டாங்க. சோ கேட்கிற செவிகள் இருக்கிறவர் தான் அரசரா இருக்க முடியும், அவர் தான் ஆட்சியாளரா இருக்க முடியும். அது மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கு, அவர் திருத்திப்பாரு. ஆனா அப்படி ஒரு காது மோடிக்கு இருக்கா, அமித்ஷாக்கு இருக்கா, அண்ணாமலைக்கு இருக்கா, குஷ்புக்கு இருக்கா, அக்கா தமிழிசை அக்காக்கு இருக்கா, அக்கா வானதி சீனிவாசன் அவர்களுக்கு இருக்கா? இத குறித்து என்ன பேசுறீங்க சொல்லுங்க. அப்ப எல்லாத்தையும் மொத்தடியா கருத்துரிமைக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பீங்களா? பகுத்து பாக்குற அரசியல் உங்களுக்கு தெரியாதா?
அப்ப இதெல்லாம் பேசுறது கொஞ்சம் கூட பிஜேபிக்கு தகுதியே இல்லைங்க. என்னை விட்டா தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி என்ன பண்ணுச்சுன்னு ஒரு நாள் உட்கார்ந்து அவங்களுக்கு பாடம் நடத்துவேன். ஏன்னா நான் அன்றாட வாசிக்கிறாள்.
சரி.
அவங்கள மாதிரி வாட்ஸ்அப்ல வர வாந்தியெல்லாம் நம்பிட்டு உட்கார்ந்து இருக்கிற ஆள் இல்லை.
சரிங்க தோழர். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி தம்பி, நன்றிப்பா.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் The News Lite.